ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரத்திற்காக வேண்டி இருக்கக்கூடிய அன்பர்கள், திருமணம் வரம் வேண்டி காத்திருக்கக்கூடிய அன்பர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே பரிகாரம் தான். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய அன்பர்கள், அம்மா எங்களுக்கு பிள்ளை இல்லைம்மா, பிள்ளைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் எளிய முறையில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. வயதை கடந்தும் எனக்கு திருமணம் ஆகலை, முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணமே ஆகலை, பலவிதமான பொண்கள் பார்த்துட்டோம் அமையலை, ஆண்கள் தேடிட்டோம் வரம் அமையலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்காக இந்த ரெண்டு இரு தரப்பினர் பிரச்சனையும் தீர்க்க ஒரே பரிகாரம் முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய் கிரகத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திருமண பிரச்சனை, குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய அனுகிரகமான கடவுள் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் நிச்சயமா மழலை செல்வம் நம்ம மடியில தவழும். கந்த சஷ்டி விரதம் வந்து குழந்தைக்காக தான் நிறைய பேர் இருப்பாங்களே. முருகனால வந்து நடக்காத காரியமே கிடையாது. கையில் இருக்கக்கூடிய வேல் கூட வந்து அதை தான் வலியுறுத்துகிறது. புரியுதுங்களா? பிள்ளை வரம் வாரி வழங்கவே வந்த ஒரு அற்புதமான கடவுள் முருகா அப்படின்னு சொல்லிட்டாலே எந்த விதமான கஷ்டமா இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். அதுலேயும் பிள்ளை வரத்தை கொடுத்து திருமண வரத்தையும் நடத்தி வைத்து அனுகிரகம் செய்யக்கூடிய அழகிய கடவுள் முருகன். இந்த முருகனுடைய அனுகிரகம் நீங்க வாங்கிட்டாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வாழ்க்கையில இருக்காது. அப்படி பிள்ளை வரம் வேண்டி இருக்கக்கூடிய அன்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, தாமதமாகி திருமணம் இன்னும் நடக்காத இருந்த அன்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, கிருத்திகதோர விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு செவ்வாழை பழத்தால பஞ்சாமிர்தம் போட வேண்டும். பஞ்சாமிர்தம்னா எப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். நான் இப்பவே சொல்லிடுறேன். நல்ல பழுத்த செவ்வாழை பழம் ஒரு அஞ்சு பழம் எடுத்து, அஞ்சு இல்லை ஏழு இல்லை ஒன்பது அப்படிதான் எடுக்கணும். ஒத்தைப்படை ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் எடுக்கணும், இரட்டைப்படை எண்ணிக்கையில எடுக்கக்கூடாது. அது கூட மாதுளம் பழம் போடணும். மாதுளம் பழம், ஆப்பிள் போடலாம். அப்புறம் வந்து திராட்சை, நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, கற்கண்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரும்பால் குத்தலாம், அப்படி இல்லைன்னா கையால் பிசையலாம். வாயை கட்டிக்கிட்டு பண்ணணும், விரதம் இருக்கணும், முழுசாக சாப்பிடக்கூடாது. அந்த முருகப்பெருமானுடைய அபிஷேகம் மாலை நேரத்தில் அபிஷேகம் பண்ணி அந்த பஞ்சாமிர்த பிரசாதம் சாப்பிட்ட பிறகு தான் நீங்கள் உணவு சாப்பிடணும். அந்த முருகப்பெருமானுடைய அபிஷேகம் முடிந்த பிறகு அவருடைய வாசல்ல செவ்வாழை பழத்தால் விளக்கு விளக்கு ஏற்ற வேண்டும். செவ்வாழைப்பழ விளக்கு வந்து நம்ம ஏற்றி வெத்தலை மேலே வச்சு வழிபாடு பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் சாற்றி அர்ச்சனை பண்ணி அந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து முடிக்கும் பொழுது ஒரு ஆறு மாத காலத்திலேயே நிச்சயமா திருமணமாக இருந்தாலும் கைகூடும், பிள்ளை வரமாக இருந்தாலும் கிடைக்கும். பெரிய அனுகிரகம் செய்யக்கூடிய கடவுள். இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளும் நிவர்த்தியாகும், கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும். கை கண்ட பரிகாரம் செய்து பாருங்க, கண்டிப்பா பலன் இருக்கும். இந்த பதிவு செய் சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்களா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. அடுத்த பதிவுல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நன்றி. சிவாய நம.